தமிழக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலினும் மின்சாரம் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சராக மீண்டும் செந்தில் பாலாஜி ஆகியோர் பதவியேற்றதை அடுத்து கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட வீரபாண்டி பிரிவு பகுதியில் நகர திமுக சார்பில் நகர செயலாளர் அறிவரசு தலைமையில் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டு தமிழ்நாடு துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலினும் மின்சாரம் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சராக மீண்டும் செந்தில் பாலாஜி ஆகியோர் பதவியேற்றனர். அவர்களுடன் மேலும் மூன்று அமைச்சர்கள் பதவியேற்றனர். இதற்காக திமுகவினர் தமிழ்நாடு முழுவதும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை பெரியநாயக்கன் பாளையம் அடுத்துள்ள கோவை கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட வீரபாண்டி பிரிவு திமுக நகர செயலாளர் மற்றும் நகராட்சி தலைவர் ஆ அறிவரசு தலைமையில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் கோஷங்களை எழுப்பியும் பொதுமக்கள், பேருந்து பயணிகள், அந்த பகுதியில் கடை வைத்திருப்பவர்கள் என அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன், அகில் சந்திரசேகர் உள்ளிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள், வார்டு செயலாளர்கள், மகளிர் அணியினர், IT wing நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.